எப்பயுமே ஐயா கூட நான் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்போம். புவியரசு ஐயா கூட. அவர் தான் முத முத தமிழகத்துக்கு ஓஷோவை கொண்டு வந்தவர். முதல் மொழியாக்கம் பண்ணது அவர் தான். ஒரு இருபது முப்பது புக்கு பண்ணியிருக்கார். பெரிய பெரிய புக்கெல்லாம் அவர் தான் பண்ணியிருக்காரு. கலீல் ஜிப்ரானுடைய நாலு புக்கு அவர் தான் பண்ணியிருக்கார். முறிந்த சிறகுகள், தீர்க்கதரிசி, ஞானியின் தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு புக்கு, மொத்தம் பன்னெண்டு புக்கு இருக்குது. கண்ணதாசன் பதிப்பகத்தெல்லாம் போட்டிருக்காங்க. இளவல் ஹரிகரனை பார்க்கணும்னு நினச்சேன், மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. பைத்தியக்காரன் மணல் நுரைங்கிற புக்கு படிச்சிருக்கேன். ஒரு பைத்தியக்காரனை படித்தா பைத்தியக்காரன் மாதிரி இதுக்கு வந்துடுறேன் திருப்பி. புவியரசையிட்ட பேசும்போது எப்பயுமே ஒரு கேள்வி அவர் கேட்பார். இந்த டி டைரக்டரை பார்த்து கேட்கும்போது அடுத்து என்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நடிகரை பார்த்து அடுத்து என்ன படம் நடிக்கிறீங்க கேட்குற மாதிரி என்கிட்ட கேட்பார். என்ன சண்முகம் படிக்கிறீங்க இன்றைக்கி அப்படின்னாரு. ஐயா நான் கடவுள் இறந்து விட்டார் ஜென்னே வாழ்கிறதுங்கிற புக்கை வாச்சிட்டு இருக்கேன். சண்முகம் அது நான் எழுதின புக் அப்படின்னு. ஐயா அது ரமணின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு. ரமணி தான் இல்லைன்னு சொல்லலை, அவர் கோயம்புத்தூர் தான் அவர். அதில் எழுதுனதில் ரமணி இருக்கார், விஜயலட்சுமி இருக்காங்க. விஜயலட்சுமி எழுதின புக்கு தான் பகவத்கீதை பார்த்துங்க. தம்மபதம் எழுதுன ரமணி பார்த்தோம். அற்புதமான எழு மொழிபெயர்ப்பாளர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட் பண்ணணும் பார்த்துங்க. இல்லைங்க ரமணி தான் ஏன் போட்டிருக்கு, க ஜென்னே கடவுள் இறந்து விட்டார் ஜென்னே வாழ்கிறது ரமணி தான் ஏன் போட்டிருக்கணும். இல்லை சண்முகம் அது ஐம்பது பக்கம் எனக்கு புனே ஆசிரமத்தில் எனக்கு இது கொடுத்தாங்க, காப்பரேட் கொடுத்துட்டாங்க, இதை நீங்கள் மொழிபெயர்த்து கொடுங்கன்னு சொல்லி இங்கிலீஷ் புக்கு எனக்கு வந்துருச்சு. அந்த புக்கோடைய தலைப்பு என்ன கேட்டால் காட் டெத்து, இங்கிலீஷ் புக், கடவுள் இறந்து விட்டார்னு வருது. அது நல்லா இருக்கு இந்த வார்த்தைன்னு சொல்லி அவர் கம்யூனிஸ்ட்டு, அவர் வாட்டுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாரான். அந்த புக்கை பூரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐம்பது பக்கம் வந்துட்டாரான். இது அவர் சொன்னது நான் சொன்னது கிடையாது. ஐம்பது பக்கம் எழுதிட்டேன் சண்முகம். அது திருப்பி அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. தலைப்பு வந்து நீங்கள் என்ன வைக்கணும்னா காட் டெத்துன்னு வைக்கக்கூடாது, கடவுள் இறந்து விட்டான்னு சொன்னால் சமூகத்தில் சில பிரச்சனைகள் வரும், இல்லாட்டினா அது புக்கு போய் ரீச் ஆகாது மக்கள்கிட்ட போய். அதனால் என்ன செய்றீங்கன்னா ஜென்னே வாழ்கிறதுங்கிற ஒரு வார்த்தையை சொருகணுன்னார். சத்தியம் அந்த புக்கு படிக்கும்போது ஜென்னுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஜென்னுடைய தாத்பரியமே உள்ளே இல்லை. கடவுள் இறந்து விட்டாருங்கிறது கரெக்டாக காட் டெத்து கரெக்டாக எழுதியிருக்காங்க. இது எப்பறம் ஜென்னு இறந்து விட்டான்னு அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அதில் அந்த இதுக்கான சாராம்சமே இல்லை. அப்புறம் ஏங்கிறேன் ஐம்பது பக்கம் எழுதிட்டேன் சண்முகம். அப்புறம் கடைசியில் அந்த ஐம்பது பக்கம் பேப்பரையும் அவங்க கொடுத்த புக்கையும் கொரியர் பண்ணி விட்டேன்ட்டாரு. உடை என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படிங்கிறேன். முடியலை. நான் என்ன சொல்கிறேன்னா ஓசோ எழுதுனதை நான் எழுதுகிறேன், இன்னொன்று சேருன்னு சொன்னால் நான் எப்படி சேர்ப்பேங்கிறாரு. அது பொய்யால் ஆயிரும் அப்படிங்கிறாரு. ஆமாங்கய்யா அப்படிங்கிறேன். அப்போ சேவை போய் தேவையாயிருச்சையா அப்படிங்கிறேன். கரெக்ட் அப்படின்ட்டார் அவர். பொய்யர் செய்யா ஃபோனில் பேசும்போது பாரு சண்முகம் இது விற்காதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு உங்களுக்கு எனக்குள்ள தைரியம் கூட புனே ஆசிரமத்துக்கு இல்லையே, துணிஞ்சில் போடணும், அது விற்கிது விற்கலை. இது அவர் சொன்ன பதிவு. எவ்வளோ விஷயம் பதிஞ்சிருக்குங்கிறீங்க. மிருதாதி புக்கம் ஓசோ சொல்கிறார், ஐயா எழுதுனது தான். ஐயா பழக்கமாய் நான் புக்கு படிக்கலை, மிருதாதி புக்கு புக்கு படித்ததுனால அவர் யாரான்னு தேடி கண்ணதாசன் மயன்கிட்ட கேட்டேன். காந்தி கண்ணதாசன் ஒரு புக் பேரில் அவர்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்கும் போது தான் சொன்னார், பேச போகிறீங்களான்னு கேட்டார். ஆமாண்ணே, இல்லை அவர் சந்திக்க வேண்டிய மனிதர், பேசக்கூடிய மனிதர் இல்லைன்னு சொல்லி அப்புறம் போய் சந்தித்து பேசி இப்போ கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு கூட அவர் போய் சந்திச்சிட்டோம். உடல்நிலை கொஞ்சம் குறைவாக இருக்கார். அந்த மனிதரெல்லாம் இழக்கிறோமே அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. யாருக்கு வெளிப்பாடு இல்லாமல் இருப்பார். கமலஹாசனுடைய நெருங்கிய நண்பர் அவர், இளவல் நண்பர்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட உள்ள பிடிச்ச விஷயம் என்னென்னா, இதை யார்கிட்டையும் வெளிப்படுத்தக்கூடாதுன்னார். கமல் நினச்சிருந்தா இன்னமும் செஞ்சுருக்கலாம் அவரை, ஆனால் அவர் விரும்பலை. அப்போ அவங்க பேத்தி ஜனனின்னு ஒருத்தி இருக்கா, சொல்லலாம், ஏன் தாத்தா இப்படியே இருந்துருவோமா தாத்தா கடைசி வரைக்கும் நல்லா தானப்பா இருக்கும் அப்படின்னாரு. போவோம், அவ்வளோ தூரம் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அம்மா கையில் அந்த வீட்டில் சாப் நான் ஒரு பையன் ரெண்டு பொண் பொண்ணு இருக்காங்க, பையன் மாதிரி தான். அம்மாவை என்னைய சொல்லும், சண்முகம் ஒரு தடவை அங்கே போயிருக்கும் போது சண்முகம் அப்படின்னு, என்னங்கம்மா அப்படின்னு, ஐயாவோட ஒய்ஃப், என்னங்கம்மா அப்படின்னு, அப்பாவை பார்த்துக்க சண்முகம் அப்படின்னு. நொந்துட்டேன் பார்த்து. அப்போ நான் ஒய்ஃபு குழந்தையோட போயிருந்தேன், என் பொண்ணோட பேரங்களோட போயிருந்தேன். இன்னொரு தடவை அம்மா பார்த்துக்குங்க அப்படின்னு. ஏன்ப்பா அப்படின்னா பொண்ணு, ஏங்க அப்படின்னா, ஒரு தடவை பார்த்துக்க ஏன் அப்படின்னு அம்மாவை அப்படின்னு. ஏன்னா அந்த கையிலலாம் சாப்பிட்ருக்கேன். அந்த கையில் ஃப்ரெண்டோடு போயிருந்தோம், ஃப்ரெண்டு ஒய்ஃபோடு போயிருந்தோம். அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மாவுடைய மக கொடுத்துருக்காங்க, ஐயாவுடைய மக சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. என்னையை மட்டும் அம்மா கவனிச்சிட்ருக்காங்க. சண்முகம் இதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு. அந்த தாயை இழக்கிறோமேங்கும் போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு தடவை பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னா உள்ளே போய் பார்த்துட்டு சரிங்கம்மா கிளம்புறோம் கிளம்புறோம். என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு தான் அந்த வார்த்தை சொல்லுச்சு அந்த அம்மா. அப்பா கொஞ்சம் பார்த்துக்க ஏன் அப்படின்னு புவியரசையாக பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்துட்டேன் பார்த்து. ஒரு மாதத்தில் இறந்துட்டார். ஒரு மாதத்தில் இறந்துட்டாங்க அம்மா. பார்த்து எவ்வளோ தீர்க்கம் பாருங்களேன். ஒரு மனிதனுடைய மனைவி அவங்ககிட்ட இருக்க பவர் அவங்கள்ட்ட போகுது பாருங்களேன். எவ்வளோ தீர்க்கம் பாருங்களேன். அப்பா பார்த்துக்க, நான் கிளம்புறேன்னு சொல்லலை, அப்பா பார்த்துக்க சண்முகம், அவ்வளோதான் பாருங்க. சொன்ன வாக்கை எப்படி காப்பாற்றுறாங்க பாருங்க. ஒரு ஞானத்தலத்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கு அந்த குடும்பமே ஞானமாக்கிரும் பாருங்க. கம்பன் கட்டுத்தறியும் கவி பாடுமேங்கிற மாதிரி அந்த ஞானம் புழங்குற இடம். உண்மையிலே நான் வழிபாடுறது ஐயா விட ஒரு படி அம்மாவை நினைப்பேன். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த அம்மா ஒத்துழைக்காட்டி ஐயா எழுதியிருக்க முடியுமா? இப்போ இதில் இன்னொரு பதிவை நான் சேர்த்து பதிய விட்டுருக்கேன். நான் எழுதலை, படிக்க மட்டும்தான் எனக்கு தெரியும். எழுதுகிற அளவுக்கு எனக்கு அருகதை கிடையாது. இப்போ நான் படிக்கிறத பார்த்தோன்னா, படித்ததை என்கிட்ட சொன்னதுக்கு நன்றிங்கங்குவாங்க. என்ன இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னது ச தயவுசெய்து நன்றி சொல்லாதான் என் மனைவிக்கு தான் சொல்லணும். நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் படிச்சிருக்கோம். இந்த பதிவு எத்தனை மணிக்கு பதிவுன்னு நினைக்கிறீங்க? அன்றைக்கி ஒரு தடவை போய் பொழப்ப பாடுறான்னு ஒருத்தர் போட்டிருக்கார் கமெண்ட்டில்.
எனக்கு ஞானமாக தொழிலா அப்படின்னு கேட்டு முன்னுக்க வச்சிங்கன்னா தொழில் மட்டும்தான், ஞானம் ரெண்டாவது தான். சோறு வேணுமே. இப்போ தங்கி இந்த இடத்துல பேசணும், வாடகை கொடுக்கணும்ல, கரண்ட் பில் கட்டணுமே, யார் கட்டுவா? ஞானம் கொடுக்கும், அது வேற, அது வேறு தளத்தில் பயணம் பண்ணுறது. இந்த தொழில் இடத்துல நாங்கள் இதை பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்கள் எத்தனை மணிக்கு இதை எடுப்போம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இது கமாண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் கேட்கணும், இது எப்போங்க எடுக்கிறீங்கன்னு கேட்டால் அது ஒரு த அது ஒரு பார்வை தானே. வேலையை கெடுத்துட்டு எடுக்கிறீங்களான்னு கேட்க வேண்டாம். இதை எப்போங்க எடுப்பேன்னு கேட்டால் அது தன்மையாக இருக்கும்ல. போய் பொழப்ப பாடுறா அப்படின்னா எத்தனை மணிக்கு வர்றோம்னு நினைக்கிறீங்க? இப்போ சொல்லிடுறேன், இது வரைக்கும் பதிகிறது எத் என்னமோ எடுக்கிறேன் போடுறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு மணி நேரம் கூட தொழிலை பாதிக்காமல் தான் எடுத்துகிட்ருக்கோம். நானும் இந்த பதிவு பண்ணுற அசோக் குமாரும் எடுக்கிற நேரம் காலையில் எந்திரிக்கிறது மூணு மணிக்கு எந்திரிப்போம். பார்த்தோம் நாலு மணி நாலரைக்கு இந்த இடத்துல ரீச் ஆயிரும். நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வருவார் கேமராவோட, ஐயா அப்படிங்குவார். அப்படியே எடுக்கிறோம். இப்போ பதிகிற நேரம் ஏழு நாற்பத்தி ரெண்டு பத்து காலை பொழுதில் எடுத்துகிட்ருக்கோம். அப்போ இதை எப்போ எடுக்க ஆரம்பிச்சிருப்போம் பாருங்க. அஞ்சரை ஆறுக்கு ஸ்டார்டிங் ஆயிரும். நாலு மணி நேரம் பேக்கேஜ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அவர் எடிட்டிங் பண்ணி அவருடைய முழு ஒத்துழைப்பில் தான் நடந்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் எனக்கும் உங்களையும் என்னையும் இணைச்சது அவர் தான் ஒரு பாலம் இருக்கார். அவர் பேர் வந்து அசோக். எனக்கா ஒரு நாள் உங்கள் முன்னுக்க காட்சி கொடுப்பார். இப்போ கூட கூப்பிட்டே வர மாட்டேங்கிறார். இல்லாட்டி உங்களையும் என்னையும் எப்படி தொடர்பு, ஒரு பக்கம் ஓசோ தொடர்பு வச்சாலும் இவர் உங்கள் அவர் என்னைய பார்த்துட்டு தானே முதல்ல உங்கள்கிட்ட அனுப்புவார். எனக்கு பிடிக்கணுமையா அப்படிங்குவார். சந்திப்போம் எல்லோரும் ஒரு நாள் கூடிய விரைவில் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, ஐயா எப்பயா சந்திப்போம், உங்களை மீட் பண்ணணும். நம்மெல்லாம் ஒரு குடும்பமாக ஒரு நாள் இணையிறதுக்கு ஒரு தருணம் பக்கத்தில் தான் இருக்குது. இது எல்லாருக்குமானது கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். எல்லா மக்களும் வரணும்னு தேவையில்லை. ஏக்கம் கொண்டவர்கள் கண்டடைவார்னு மிர்தாதில் சொல்லுவாங்க. மிர்தாது புக்கை சொல்கிறதுக்கான இன்னொரு தடவை வந்துடுறேன். ஓஷோ வந்து என்ன சொல்கிறாரு, அது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புக்கை பல்லாயிரம் முறை படிக்க வேண்டிய புத்தகம், ஒரு முறை அல்ல. இந்த நூற்றாண்டின் நூ எழுத்தாளர் மட்டும் அவன் மீக்கல் நம்பி கிடையாது, எல்லா நூற்றாண்டுக்கும் அவரே எழுத்தாளர். ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு உன்னதமான புத்தகம் அப்படின்னு ஓஷோ சொல்கிறாரு. அந்த மிர்தாதின் புத்தகம் என்னோடய இறப்பில் இருக்கும். ஓஷோ புக்கு எவ்வளவோ படிச்சிருக்கேன். நானூறு புக்கு இது வரைக்கும் அவருடைய பதிவு இருக்கும், பதிஞ்ச பதிப்பு இருக்குங்க. மொத்தம் ஒரு ஐயாயிரம் புக்கு இங்கே இருக்கும். ஓஷோ புக்கு மட்டும் நானூறு புக்கு இருக்கும். இதை மட்டும் ஒரு தனியாக பேக் பண்ணி நான் வச்சுருக்கேன். மொத்தம் மிர்தாதி புக்கு மட்டும் தனி பேக்கில் இருக்கும். அதை தனியாக தான் நான் வச்சு பாதுகாப்பாக வச்சுருக்கேன். இப்போ எடுக்கணுன்னா கூட எடுத்துடலாம்.
இதுலேயும் ஓஷோ தான் இருப்பார். ரெண்டு புக்கு என்னுடைய இறப்பில் இருக்கும். இதை பைண்டிங் பண்ணி தான் வச்சுருக்கேன். மிர்தாதின் புத்தகம், மீக்கல் நம்பியோடது, இது தீர்க்கதரிசி கலீல் ஜிப்ரான். ரெண்டு பேரும் ஆறு உயிர் நண்பர்கள், உயிர் நண்பர்கள் ரெண்டு பேரும். இந்த ரெண்டு புக்கு தான் என் இறப்பில் இருக்கும். மிர்தாது மட்டும் ஆறு தடவை படிச்சிருக்கேன். ஐயா கூட விளையாட்டாக சொல்லுவார், வாங்க மதுரை மிர்தாதி அப்படிங்குவார். பார்த்து ஐயா அந்த அளவுக்கு தகுதி இல்லை. இல்லை சண்முகம் ஏதாவது சொல்லுங்களேன் கேட்பேன். ஐயா உங்கள் பேச்சை கேட்க நாங்கள் வந்திருக்கோம் என் மதுரையிலேருந்துங்கிறேன். இல்லை சண்முகம் நீங்கள் பேசுங்க கேட்குறேன். ஐயா நீங்கள் சொல்லுங்க ஏன்னு கேட்டு அன்னைக்கு கூட வந்தவர் சொல்ல, ஐயா ஒம்பது தடவை சொல்லிட்டாருனே உங்களை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஏன் ஐயா உங்கள் பேச்சை கேட்க வந்தால் என்னைய பேச சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இல்லை சண்முகம் மதுரை தமிழில் நான் கேட்கணும் போல, இங்கே கொங்கு தமிழில் ஏனுங்க ஏனுங்கன்னு சொல்லி சொல்லி ஒரு பாதியாக இருக்குது சார். தமிழில் மதுரை தமிழில் பேசுங்களேன் கேட்கும். தமிழ் வளர்த்த இதுலேருந்து வர்றீங்களே, என் பிள்ளை வர அம்மா சொல்லுவாங்க என் குலசாமி வந்துருச்சுங்க பார்த்து, என் வீட்டுக்காரன் மீனாட்சி தாய் வந்துட்டா அப்படிங்க பார்த்து. அது ஒரு நல்ல உறவு. நாங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நாங்கள் வாட்டுக்க தெரியுவோம் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் பார்த்துக்கோங்க. நல்ல மனிதர். இப்போ தொண்ணூத்தைந்து வயது ஆகுது அவருக்கு. கொஞ்சம் உடல்நிலை குறைவாக இருக்கார். இழந்துடக்கூடாது. இவரை சொன்னோன்னே எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. அவர் எழுதின ஒரு புத்தகம் மறுபடியும்னு ஒரு புக்கு இருக்கும். வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதை படிக்கும் போது. என்னடா வெளியில் போகிறேன்னு நினச்சிருவேன் நான் திருப்பி எல்லா தகவலும் சேரணும், இதில் கூட அனுப்பணுங்கிறக்காண்டி தான் இதை பேசிக்கிட்டேன். ஏன்னா புவியரசை அவர் சொல்லி சொல்கிறனால இதை சொல்ல வேண்டியிருக்கும் உங்களுக்கு. அந்த புக்கில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஐஎன்ஏன்னு தெரியுமா தெரியல உங்களுக்கு. ஐஎன்ஏன்னு சொல்லுவாங்க, இந்தியன் நேஷ்னல் ஆர்மின்னு சொல்லுவாங்க. ஐஎன்ஏ அது யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு கேட்டேன்னா சுபாஷ் சந்திர போஸோடைய ஆர்மி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, இந்தியன் நேஷ்னல் ஆர்மி ஐஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஆரம்ப கர்த்தான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த சுபாஷ் சந்திர போஸ் அந்த டீமில் ஆரம்பத்தில் ஒருத்தர் யாரோ இருந்திருக்கும். இவருக்கு ரெண்டாவது ஆள் தான் சுபாஷ் சந்திர போஸ். முதல்ல ஆரம்பித்தது யாருங்க? இது வந்து புவியரசையோட மறுபடிங்கிற புத்தகத்தில் இருக்கதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல ஆரம்பித்தது ஒரு தமிழர் பார்த்துக்கோங்க, ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர் பேர் பார்த்துக்கோங்க. இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்ததே செண்பகராமன். அதனால தான் ஜெய்ஹிந்த் செண்பகராமங்கிற வீணை பா வாச்சதுனால வீணை பாலச்சந்தர் மாதிரி இதை கொடுத்தது ஒரு தமிழர். அந்த ஐஎன்ஏ ஆரம்பித்தது. ஆனால் யாருக்காவது தெரியுமா? சுபாஷ் சந்திர போஸை தெரியுது, ஒரு தமிழன் மறைக்கப்படுறான் மொத்தம். இது ரொம்ப எச்சரிக்கை நம்ம வாழ வேண்டியிருக்கு. அதை ஐயாட்ட கேட்டேன், ஏங்க அவரை யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு, மறந்துட்டோமா அப்படின்னு கேட்கும்போது ஐயா சொன்ன வார்த்தை, இருந்தால் தானே மறக்கிறதுக்கு அப்படிங்கிறோம். அவர் வெளிப்படுத்தவே இல்லையே, வெளிப்படுத்தணும் தானே மறக்கிறதுக்கு. அவர் வெளியிலே வரலாங்கும் போது எப்படி நீங்கள் மறப்பீங்க? அவரை பற்றி தெரியலை, அவர் ஒரு தமிழன்கிறதே தெரியல.
அவர் இதெல்லாம் சொன்னது ஐயா. ஐயாவோட இன்னொரு அந்த பதிவில் சொல்லிடுறேன். அவர் வந்து ஹிட்லரவே வச்சு எதிர்த்து செஞ்சு போராடினவர். இந்தியாவை பற்றி தவறு அவதூறாக பேசும்போது ஹிட்லரோட எதிர்த்து போராடினார். போராடி சண்டை போட்டோன்னே மன்னிப்பு கேட்க வச்சார். ஹிட்லர் யார்கிட்ட மன்னிப்பு கேட்பானா? மன்னிப்பு கேட்க வச்சான் பார்த்து. இந்த செண்பகராமன் மன்னிப்பு கேட்டுட்டு மன்னிப்பு கேட்டு முடிச்சோன்னே தூக்கிட்டான் பார்த்து, கொண்டுட்டான் பார்த்து. ஹிட்லர் படம் கொண்டுருச்சு அவர். ஏதோ ஒரு தகவல் ஐயா அந்த புக்கில் சொன்னது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜெர்மனியில் செண்பகராமன் பேர் வைக்கிறாங்களாம் அந்த குழந்தைகளுக்கு. ஒரு ஹிட்லர் எதிர்த்த ஒரு மனிதன் தமிழன் சொல்லி, தமிழன் கூட தெரியுமான்னு தெரியாதவங்களுக்கு செண்பகன் பேர் வைக்கிறாங்களாம். ஒரு சின்ன பதிவுக்காண்டி இதை பஞ்சிட்டு ஐயாவுடைய மறைந்திருந்த உண்மைகள் இருக்குது, மறைந்திருக்கும் உண்மைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலை பற்றி அவ்வளோ சொல்லியிருப்பார். அதில் ஒரு சின்ன தகவல் தான் அப்போ சொல்ல மறந்தது. கோவிலை எங்கே வைக்கணும்னு கேட்குறாரு ஓஷோ பார்த்து. அவுட்டரில் வைங்கிறார். நன்றி சொல்ல தான் போகணும் கோயிலுக்கு, நீங்கள் வேண்டுகோளுக்கு போகக்கூடாதுங்கிறார். அப்போ டவுனுக்குள்ளே என்ன வைக்கணும்? சுடுகாடை வைங்கிறார். மயானம் இருக்கட்டுங்கிறார். ஏன் மயானம் அங்கே வைக்கணும்? நகரத்தோடைய மத்திய பகுதியில் மயானம் வைக்கணும், கோயிலை வந்து அவுட்டரில் வைக்கணும். நன்றி சொல்ல இங்கேருந்து ஏறெடுத்து போகட்டுங்கிறாங்க. மயானம் ஏன் நடுவில் வைக்கணும்னா, ஒவ்வொரு மனிதனும் அந்த டெய்லி ஒரு பாடி போகும், இறந்த உயிர் உடம்பு போகும்போது அவன் நினைக்கணும் ஒவ்வொரு நேரமும், நாமளும் இப்படி போயிடுவோம், நம்ம ஒழுங்காக வியாபாரம் பண்ணணும். ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும், அனுபவப்பட்டவங்க இதில் அனுபவப்படாதவங்க யாருமே கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தில் ஒவ்வொரு திருக்கோயிலை சுற்றி நியாயமாக வியாபாரம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? யாரும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு திருக்கோயிலும் எந்த ஊரும் நான் சொல்ல விரும்பலை, எல்லா எந்த ஊராக இருக்கட்டும், எல்லா கோயிலையும் சுற்றி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஏழு ரூபாய்க்கு விற்கிறவங்க இருக்காங்களா? ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பத்தஞ்சு ரூபாய் விற்கிற யாரோ ஒரு ஆளை காமிங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஐநூறுரூவாய்க்கு விற்கிற ஆள் தான் இருக்கிறாங்க. கோவில் பாவ மன்னிப்பானுக்கான இடமா அது? கலீல் ஜிப்ரான் சொல்லுவார் தீர்க்கதரிசியில், உழைப்புங்கிற தலைப்பில் சொல்கிறாரு, உழைப்பை பற்றி சொல்கிறார். உன்னால் மகிழ்ச்சியாக வேலை செய்ய முடியவில்லை என்றால், அன்பாக வேலை செய்ய முடியவில்லை என்றால், அந்த வேலையை விட்டுவிட்டு கோவில் வாசலில் அமர்ந்து, புரிஞ்சிருப்பீங்க, நீங்களே சேர்த்துருப்பீங்களே, பிச்சை எடுப்பது நல்லதுன்னு நினச்சிருப்பீங்க, கிடையாது. கோவில் வாசலில் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் வருபவர்களுடன் பிச்சை கேட்பது நல்லது. வார்த்தையை கவனிங்க. கோயில் வாசலில் ஒருவன் பிச்சை எடுக்க சொல்லலை, நன்றி சொல்லிட்டு நன்றியோடு வெளியில் வருவாங்க பார்த்தீங்களா? இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னை வாழ வச்சதுக்கு நன்றி இறைவா, என் பிள்ளை இருக்குது, பிண்டாட்டி இருக்குது, எனக்கு தொழில் இருக்குது, இதெல்லாம் என் உயிரோடு நான் வாழ்கிறதுக்கு நன்றி சொல்ல வந்துட்டு வெளியில் வருவாங்கல்ல, அவங்கள கும்பிடணுமா? அங்கே போய் பிச்சை எடு, ஏதாவது கொடுத்துட்டு போங்க, அந்த நன்றி எனக்கு, இந்த வாசல்லே தான் நான் உட்காந்துருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு அங்கே போய் நிற்கணுங்கிறார்.
தீர்க்க தெரிஞ்சு எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. அந்த வாசலில் உட்கார்ந்து பிச்சை எடுக்காத மகிழ்ச்சியுடன் வருவர்கிட்ட போய் பிச்சை கேளு. அந்த பிச்சைன்னு காசு கேட்க சொல்லலை அவர். அந்த நன்றி விசுவாசத்தை எனக்கு குடுறான்னு போய் பிச்சை கேளு, அதையாவது தருவியா? ஏன்னா நன்றி விசுவாசத்தோடு வர்றாள் வெளியில். இதை தான் சொன்னார், அவுட்டில் போய் வை நன்றி கடனுங்கிறார், டவுனில் வை மயானத்தினார். இதை நான் சொன்னதுக்கு நான் பட்ட பாடி ஒரு கோயிலை அழிச்சிட்டு மயான சுடுகாடாக்க சொல்ல அப்படி சொல்லலைங்க. நான் இருந்தால் நல்லா இருக்கும்ல. கமலஹாசன் சொன்ன மாதிரி கடவுள் இல்லைங்கிறீங்க, இருந்தால் நல்லா இருக்கும் தான் சொன்ன மாதிரி தான் இது இருக்குது. இதை கொஞ்சம் கற்பனையே பண்ணி பார்ப்போமே. மயான நடுவில் இருந்தால் எவனா அநியாயம் பண்ணுவானா? கண்ணதாசன் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், தினசரி நீங்கள் எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறத விட, நான் சொல்லி நினச்சிட்டேன் திருப்பி என்னையே தான் கமாண்டில் கொடுப்பீங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு போக வேண்டிய இடம் ரெண்டே ரெண்டு இடம், மயானமும் பெரிய ஆஸ்பத்திரியும் போயிட்டு நீங்கள் தொழில் பண்ணுங்கிறாரு. போய் மட்டும் ஒரு நாள் பார்த்துட்டு தொழில் பண்ணுங்க, நியாயமாக பண்ணுவீங்க. அன்னைக்கு தானே நம்ம இடம் இருக்குது அங்கே ஒன்று, அதில் ஒரு சங்கல்பம் வேறு இருக்குது. இறந்த உடனே ஏன் பாதி பேர் தண்ணி அடிச்சுட்டு போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த மரணத்தை மறைக்கிறாங்க இவங்க. நம்மளும் இந்த மாதிரி ஆயிரம் நினச்சிடக்கூட கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு ஒருத்தன் மண்ணை தள்ளிக்கிட்டே இருந்தவன், நீங்கள் கொஞ்சம் மண்ணை தள்ளுங்க எனக்குள்ளே இருந்துட்டு இவனை இழுக்கிறான், அவன் அவனையும் சேர்த்து இவன் போச்சுட்டான் போலுக்கு, வேலை நிற்கிறவன் இழுக்கிறான் கீழே. அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, மயான சங்கல்பம்னு சொல்லுவாங்க. நம்மெல்லாம் இப்படி தான்ப்பா இப்படி தான்ப்பா இறப்போம். அப்படி இருக்கவே நியாயமெல்லாம் வெளியில் வரணும். அது ஏன் தலையில் தண்ணி ஊற்றுறாங்க தெரியுமா? குளித்தோன்னு அங்கே போய் புதைச்சோன்னு ஏன் குளிக்கிறாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருமூலர் சொல்கிறாரு, இந்த உடம்புன்னு சொல்ல மாட்டீங்க, உடம்புக்கு ஒரு பேர் வைப்பீங்க, சுடுகாட்டில் கொண்டு போய் சூடு வைப்பீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பிணம்னு வைப்பீங்க. சூடு வச்சு முடிச்சோன்னு தண்ணியை ஏன் குளிக்கிறேன்னு தெரியுமா? இதோட போயிரு, உன்னை மறந்துட்டோம். தண்ணியோட கழுவி விடுறதுக்கு தான் இந்த ஐடியா. ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்துட்டு சாகிறதுக்கு எதுக்கு இந்த மனித பிறப்பை பிறக்கணும்? ஓஷோ அழகாக சொல்கிறார் ஒரு இடத்துல, இந்த இறைத்தன்மையை நீ உணரலைன்னா இந்த வாழ்க்கை மொட்டு மொத்தமாக வேஸ்ட்டுங்கிறார். ஒரு வார்த்தை நேற்று படித்த விஷயம், விரைவாக செயல்படுங்கள், வயதாகி கொண்டு இருக்கிறது, நேரம் இல்லை, நேரம் இல்லை. அதுக்குள்ளே ஏதாவது அரைஞ்சு குறை சொல்கிறதோ இல்லை அடுத்தவங்களை இந்த கட்டையை கொடுக்குறது லந்தடிக்கிறதெல்லாம் நேரம் இல்லை. வாழ்வு தூரம் எவ்வளவோ தூரம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வாழ்ந்தாகணும். நம்ம நல்லது ஏதோ அதை எடுத்துடலாம்ல. நீங்கள் ஒரு அன்னப்பறவையாக மாறுங்களேன், நல்ல விஷயத்தை எடுத்து கெட்டதை விடுங்களேன். ஏதோ ஒன்று ரெண்டு தவறான வார்த்தைகள் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம், விட்டுட்டு நல்லது எவ்வளவோ இருக்குது, அதை கவனிக்காமல். ஓசோட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் அந்த மேடையில் பேசின அந்த எழுத்தாளர் பேர் தவறு அப்படின்னா என்ன அப்படின்னாராம். தஸ்தவேஸ்கின்னு ரஷ்யா எழுத்தாளர் இருக்கார், கரமோசோ எழுதியிருக்காரு, அசடன் எழுதியிருக்காரு.
மனிதன் பிறந்தான், நிறைய ஒரு இரு பன்னெண்டு புக்கு இருக்கும் அவர் புக்கு. அதில் கீழே மேடை விட்டு இறங்கணுன்னா கேட்குறாராம் அந்த ஆள், ஓஷோவிட்ட கேட்குறான், நீங்கள் கொஸ்த வேஸ்கின்னு சொல்லியிருக்கீங்க, தஸ்த வேஸ்கி அப்படின்னாரான். அப்போ நான் ஒரு மணி நேரம் பேசினேன், நீ கவனிக்கலை, எப்படா இருந்தாலும் கீழே வருவேன் அந்த, ஏன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல குறைய, கொஸ்த வேஸ்கின்னு சொல்லியிருக்கேன், எனக்கு பிரியமானவன் அவன், கஸ்த வேஸ்கின்னு கூட சொல்லுவேன் நான், என்னன்னாலும் பேர் சொல்லி கூப்பிட்டு, ஏன் உன் பேரை கூட நீ வச்சுக்கையேங்கிறாரு. ஏன்னா நான் சொன்ன விஷயத்தை பார்ப்பையா, இந்த இதை குறை சொல்றதுக்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி விஷயத்தை உள்ளே வாங்குவீங்க? வாழைப்பழ கடையிலேருந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வர்றீங்க, வாழைப்பழத்தோல் வேணுமா வேண்டாமா? இல்லைங்க எனக்கு வாழைப்பழம் தாங்க வேணும்னு சொல்லி தோலை பூரா உரிச்சிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் இருக்கான்னு வச்சுங்க, ஆளுக்கு ரெண்டு பழம், எட்டு பழத்தை தோலெல்லாம் அங்கே உரிச்சிட்டு வாழைப்பழத்தை மட்டும் அப்படியே கொண்டு வந்து கொடுங்க, யாராவது ஒரு ஆள் வாங்கிடுவாங்கன்னு மட்டும் பாருங்க, தொறு தொறுன்னு இருக்கும். ஏங்க அது வரைக்கும் ஏதாவது ஒன்று தேவைப்படுதுங்க. தோல் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வாங்கினதுக்கப்புறம் உரிச்சிட்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி போடுற மாதிரி சில விஷயங்களை தூக்கி போட்டு போங்களேன். காலையில் மோஷன் ஃப்ரீயாக வரும்ல, நல்ல எண்ணங்கள்லாம் வெளியில் போகணும்ல சில விஷயங்களை கேட்கும்போது. இது ஏன் புரிஞ்சுக்காமல் என்னைய போட்டு என்னைன்னு இல்லை ஏகப்பட்ட இது ஒரு பொழப்பாக உட்காந்துட்டு அதுக்கு நல்ல விஷயத்தையே அடிச்சிருக்கலாம். அதான் சொல்லுவேன், யார் மேலேயும் தப்பு இல்லை அப்படின்ட்டு. என்ன கேட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் என்னன்னாலும் வார்த்தையை அடிக்கலாம், நமோ நாராயணம் அடிக்கலாம், தவறான வார்த்தையை அடிக்கலாம்ல. அந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, பேச்சு சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது, எனக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னென்னாலும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. இது திருப்பி இன்னொன்று சொல்லிடுறேன், இது ஓஷோவுடைய ஃபாலோவர் சொல்லுவாங்க ஒரு விஷயம், ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்கள் வாழ்க்கை பேசிட்டு போகலான்னு நீங்கள் நினைக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். அவங்களையும் விட முடியாது. நம்மளை மாதிரி தான் அவங்களும் இருந்தாங்க, அவங்கள மாதிரி தான் நம்ம இருந்தோம். கொஞ்சம் கிட்ட வந்த மாதிரி அவங்களையும் கைப்பிடிச்சோம். அது இல்லாட்டி யார் தான் அவங்கள பார்க்குறது? மூட நம்பிக்கையிலே வாழ்ந்துட்டாங்க. அது உடைக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும், அவங்களையும் விட முடியாது. திருப்பி சொல்கிறேன், ஓஷோ ஃபாலோவரோடு அவங்க தான் ரொம்ப கவனித்து பேசுகிறாங்க, பார்க்குறாங்க, கேட்குறாங்க. பார்த்து ஆனால் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது பார்த்து.